Vijay Kaveri யோட பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து Vijay க்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து வேலைக்கே போக வேண்டாம், நீங்கள் வீட்லேயே இருங்க, உங்கள் பிஸ்னஸை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு மட்டும் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay வந்து இது எதுவுமே கேட்காம, இல்லை நான் வந்து மூணு ஜாப் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன், அதில் எது போகிறதுன்னு நீ வந்து சொல்லு. இல்லைங்க நீங்கள் போகிறது எனக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல, நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா, அதுதான் என்னோட அப்பளம் பிஸ்னஸ் இருக்குல்ல, அதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டெவலப் பண்ணால் எப்படி, நீங்கள் வேலைக்கு போயிட்டு வர்றதை விட இந்த அப்பள பிஸ்னஸ் டெவலப் பண்ணால் லைஃப் லாங்காக நம்மளுக்கும் கை கொடுக்கும்ல.
ம்.
இதுவும் நல்ல ஐடியா தான் Kaveri, இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளுக்கு கைக்கு காசு வேணும்ல, ஆனால் அது சுத்தமாகவே இல்லை, எல்லாத்தையும் நானும் விட்டுட்டு வந்ததுனால இப்போ என்ன பண்ணுறது, நீ நல்லா யோசிச்சு சொல்லு பார்க்கலாம்.
ஏங்க
எனக்கு வந்து இந்த அப்பளம் பிஸ்னஸ் தான் நல்லதுன்னு தோணுது. ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் இதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. என்னால் சும்மாலாம் அமைதியாக உட்காந்துருக்க முடியாது, அதனால் நான் இந்த அப்பளம் பிஸ்னஸ் வந்து பார்க்க தான் போகிறேன்.
அதுக்கு
இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அப்பளம் பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பெரிய ஆளாக வந்துடலாம்ல, நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
நீ
சொல்கிறது எல்லாமே சரிதான் Kaveri, ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், நீ அதை கேட்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துக்கிட்டு, அப்படி என்னங்க சொல்ல போறீங்க சொல்லுங்க நான் கேட்டுக்கிறேன்.
நான்
நான் வந்து இந்த அப்பளம் பிஸ்னஸ் வந்து பார்த்துக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான், நீ வந்து எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது, நீ ரெஸ்ட் மட்டும்தான் எடுக்கணும், எல்லா வேலையும் நானே பார்த்துப்பேன்.
ஏங்க
எப்படிங்க நீங்கள் ஒரே ஆள் இருந்துட்டு எல்லா வேலையும் செய்ய முடியும், நீங்கள் கொஞ்சம் யோசிங்களேன், அதனால் நானும் ஹெல்ப்புக்கு வந்து பண்ணுறேனே. அப்போது நான் சொல்கிறது நீ கேட்கல அப்படின்னா நான் வேலைக்கே போய்க்கிறேன், இந்த அப்பளம் பிஸ்னஸ்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு Kaveri இருந்துக்கிட்டு, சரிங்க நான் எந்த ஒரு வேலையும் செய்யலை, நான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் அப்பளம் பிஸ்னஸே பார்த்துக்கோங்க.
Vijay யும்
Kaveri யும் வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது சாரதா வந்து பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் Vijay வந்துட்டு, அத்தை அத்தை எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரதா வந்து, இல்லை தம்பி அதுதான் கங்காவுக்கும் குமரனுக்கும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, மட்டனும் சிக்கனும் நானே போயிட்டு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதனால
அதுக்கு Vijay இருந்துக்கிட்டு, அத்தை நீங்கள்லாம் ஒன்றும் போக வேண்டாம் அத்தை, நீங்கள் பேக்கை கொடுங்க நானே போயிட்டு வரேன்.
Kaveri
போயிட்டு சாரதா கிட்ட, அம்மா உங்களுக்கு ஏம்மா தேவையில்லாம சிரமம், நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா, அதான் Vijay வீட்டில் தானே இருக்கிறாரு, அவர் தான் போயிட்டு வரேன்னு சொல்றாருல்ல, அவர்கிட்ட கொடுங்க. இல்ல தம்பி வீட்லயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலான்ட்டு தான் நானே வந்து கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு Vijay இருந்துகிட்டு, அத்தை அப்போ வாங்க நானும் உங்களோட சேர்ந்து வரேன், ரெண்டு பேருமே கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
Kaveri
Kaveri வந்து இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போறதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த நாள் தான் நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து மாமியார் மருமகனா எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, இதை பார்க்க நம்மளுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
சாரதா
வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது, என்ன தம்பி காலையிலே இப்படி வெயில் அடிக்குது, வேர்த்து கொட்டுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு Vijay இருந்துகிட்டு, அத்தை கொடைக்கானல்ல இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் கிளைமேட்டு, அவங்க இங்க வந்து இருந்தாங்கன்னா அப்புறம் வேர்க்க தானே செய்யும்.
அதான்
தம்பி இப்ப இருக்கிற கொடைக்கானல்ல வீடு கூட எங்களுக்கு சொந்தம் இல்லாம போயிடுச்சு. எங்க வீட்டுக்காரர் ஞாபகார்த்தமா அந்த வீடு ஒண்ணுதான் இருந்துச்சு. இருக்கிற பணத்தை எல்லாமே அந்த பசுபதி நம்பி எங்க வீட்டுக்காரர் கொடுத்துட்டாரு. அத்தை நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் தான் வந்துட்டேன்ல. அந்த போலி பத்திரத்தை எப்படியாவது நான் அவங்க கிட்ட இருந்து வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன். இல்ல வேண்டாம் தம்பி, நீங்க ஏற்கனவே அந்த பசுபதினாலதான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க. அதுவே எனக்கு மனசு கேட்கவே இல்லை. திருப்பி நீங்க போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணீங்கன்னா அந்த பசுபதினால உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும் இல்லையா? அத்தை எப்ப பார்த்தாலும் இன்னும் அந்த பசுபதியே நினைச்சு நீங்க பயந்துகிட்டே இருக்காதீங்க. நான் இருக்கேன்ல, எப்படியாவது அந்த பத்திரத்தை நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றேன்ல, என் பேச்சை நம்புங்க. சாரதா வந்து மனசுக்குள்ளேயே Vijay தம்பி இவ்வளோ நல்லவரா இருக்காரு, ஆனா ஆரம்பத்துல நம்ம அவரை கோவத்துல பேசினது எல்லாமே இப்ப நினைச்சு பார்த்தா மனசு கஷ்டமா இருக்கு. அத்தை நீங்க ஏதோ நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் வெளியில வந்திருக்கோம் கடைக்கு, அதனால சந்தோஷமா வாங்க அத்தை. இந்த பழசெல்லாம் நினைச்சுக்கிட்டு நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, உங்க மனசு ரிலாக்ஸா வைங்க. Vijay உம் சாரதாவும் கடைக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, தம்பி உங்களுக்கு சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. Vijay இருந்துகிட்டு, அத்தை நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், எனக்கு பார்த்து பார்த்து சமைக்காதீங்க, நீங்க என்ன செய்றீங்களோ செய்யுங்க. சாரதா வந்து தேவையானது எல்லாமே வாங்கிட்டு Vijay உம் சாரதாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கங்காவும் குமரனும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா என்ன நீங்க கேட்டீங்கல்ல எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ம்.
எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுடி, நீ தான் வந்து வேலை இருக்குன்னு சொன்ன இல்லையா, அதனால நாங்களே போயிட்டு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, அம்மா யாரு போனாங்க, நீங்க போனீங்களா? ஆமாண்டி, நான் வந்து கடைக்கு போலான்னு சொல்லிட்டு வெளியில போகும்போது Vijay தம்பி வந்து நானும் வரேன்னு சொல்லிட்டு என் கூட வந்தாங்களா, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். சாரதா வந்து சமைச்சிட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்து ஹாலில் வச்சுட்டு வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கங்கா இருந்துகிட்டு, அம்மா நீங்க மட்டன் வாங்குறேன்னு தானே சொன்னீங்க, எல்லாம் நல்லா செஞ்சிருக்கீங்களா, நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லடி, நானும் Vijay தம்பியும் கடைக்கு போனோம்ல, சரி Vijay தம்பி கிட்ட கேட்டேன், ஏதோ ஒன்று எடுங்கன்னு சொல்லி சொன்னாரா, அதனால நான் சிக்கன் மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது கங்கா இது கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க.
கங்கா
கங்கா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம வீட்டுக்காரர் வந்து மட்டன் பிடிக்கும் நம்ம சொல்லியும் அம்மா சரி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனா கடைக்கு போனதுக்கு அப்புறம் Vijay கிட்ட கேட்டு சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்காங்க பாத்தியா. Kaveri வந்து கங்காவையே பார்த்துட்டு இருக்காங்க. அக்காவுக்கு வந்து Vijay க்கு செய்யறது எல்லாமே பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கங்கா போயிட்டு சாப்பிட உட்காரும் போது சாரதா இருந்துகிட்டு, ஏ ஒரு நிமிஷம் நில்லுடி, இப்ப என்ன உனக்கு அவசரம், அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நீயும் நானும் சேர்ந்து சாப்பிடலாம்.
இதை
கேட்டு கங்கா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, அம்மா நானும் முன்னையில இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், நீங்க ரொம்ப ஓவரா தான் பேசுறீங்க, எனக்கு மட்டும் பசி எடுக்காதா, எல்லாருமே சாப்பிட்டோம் நம்ம கடைசியா சாப்பிடலாம்னு சொல்லி சொல்றீங்க. பாட்டி வந்துட்டு ஏன் சாரதா, அவளும் மாசமா தானே இருக்கா, அவளுக்கும் பசி எடுக்காதா? நீ எப்ப பார்த்தாலும் கங்காவையே வந்து நீ கடைசியா சாப்பிடுன்னு சொல்லி சொல்ற. அந்த டைம்ல Vijay வந்து எழுந்துச்சுட்டு, அத்தை நான் வந்து கடைசியா சாப்பிட்டுக்கிறேங்க அத்தை, பாட்டி சொல்ற மாதிரி கரெக்டு தான், அவங்க ரெண்டு பேரும் பிரெக்னெண்டா இருக்காங்கல்ல, இந்த மாதிரி டைம்ல பசி அதிகமா எடுக்கும், நான் பாரு இத்தனை தடவை சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனா இது யோசிக்கவே இல்லை.
இல்ல.
தம்பி நீங்க முதல்ல உட்காந்து சாப்பிடுங்க, குமரன் தம்பி வேண்டாம், நம்ம அப்புறமேட்டுக்கு உட்காந்து சாப்பிட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கங்கா இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, அம்மா நானும் உங்களைய முன்னையில இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், விஜயும் காவேரியும் நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து எப்ப பார்த்தாலும் Vijay தம்பிக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும், Vijay தம்பி முதல்ல சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியே நீங்க பேசுறீங்களே, இதெல்லாம் நியாயமா? நீங்க கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. இல்லடி, குமரன் தம்பி வந்து நம்ம வீட்டுல இருந்து வந்தவங்க, அவங்க எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க. ஆனா Vijay தம்பி அப்படி இல்ல இல்ல வசதியான குடும்பத்துல இருந்து வந்தவங்க, அதனால அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்யணும் இல்லையா, அதனால தாண்டி வேறெல்லாம் ஒண்ணும் இல்ல. குமரன் வந்து கங்கா கிட்ட, கங்கா ஒரு நிமிஷம் அமைதியா இரு, இப்ப எதுக்கு நீ வீட்டுல தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, இப்பதானே Vijay வேற வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, அவருக்கு நம்ம பார்த்து பார்த்து செய்ய வேண்டாமா?
செய்.
செய்யட்டுங்க, நான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லல. அப்போ உங்களையும் விஜயையும் ஒன்னா பார்க்கணும்ல, அம்மா வந்து Vijay ஒரு மாதிரியும் உங்களையும் ஒரு மாதிரியும் கவனிச்சா எனக்கு கோவம் வரதானே செய்யும். Kaveri வந்து கங்கா கையை பிடிச்சி, அக்கா நாங்க நிஜமாவே அப்படிலாம் நினைக்கவே இல்லைங்க்கா, நானும் உங்களை நேத்திலேருந்து நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், அம்மா பேசும்போதெல்லாம் உங்களோட முகம் வந்து மாறுறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அக்கா இன்னும் கொஞ்ச நாள் தான்க்கா நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருப்போம், அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போயிடுவோம். அதான் நேற்று தாத்தாவும் பாட்டியும் வந்து எங்களை அழைச்சிட்டு போனாங்க இல்லையா, Vijay தான் வந்து அப்புறம் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் எப்போ வேணாலும் கிளம்பிடுவோம் இல்லக்கா. கங்கா வந்து எதுவுமே பேசாமல் ரூம்குள்ளே போயிடுறாங்க. பின்னாடியே குமரன் போயிட்டு, கங்கா எதுக்கு கங்கா இப்போ தேவையில்லாமல் கோவப்பட்டுட்டு இருக்க, இந்த மாதிரி டைம்ல நீ கோவமே படக்கூடாது. கங்காவால விஜயும் காவேரியும் தனி குடித்தனம் போவாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்கங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.